வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து தினசரி வரும் ராசி பலனும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் ஜோதிட சம்பந்தமான தகவல்களும் காணொலியை தெரிந்து கொள்ளலாம். மகாலய பட்சத்தில் 13ஆம் நாள் திதி, அது பிரதோஷ திதின்னு சொல்லுவோம். பிரதோஷ காலம் திதிங்கிறது 13ஆம் நாள் திதி ஆகும். இந்த திதியில் மகாலய பட்சத்தில் திதி நம் முன்னோர்களை நினைத்து கொடுத்தோமானால் மிகுந்த நன்மை கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த திதியில் அது சிலவங்க கோயில் கட்ட நினைச்சிருப்பீங்க, அது நிறைவேறாமல் போயிருக்கும். அல்லது கோயிலுடைய பிரார்த்தனைகள் சிலது நிறைவேறாமல் இருக்கும். அதற்கு முதலில் ஃபண்டு கிடைக்காது, அதாவது காசு பணம் கிடைக்காம இருக்கும். ஆனால் நீங்கள் நினைத்திருப்பீங்க. இந்த திதியில் நீங்கள் செய்தோமானால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆகையால் 14 நாள் திதி நம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் திதியாக ஆகும். நம் முன்னோர்களை நினைத்து செய்தால். நன்றி, வணக்கம்.